Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வேண்டி நம்ம பிரசாதங்கள்லாம் பண்றதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பூரண கொழுக்கட்டை பண்ணிடலாம். ரெண்டு படி மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு ரெண்டரை படி தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரெண்டரை படி தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம், தூள் உப்பு. பாருங்க, இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து சொப்புக்கு தான். முத்துக்கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற மாவு போட்டு கலக்கிக்கலாம். இதுக்கு வந்து க மாவு வந்து புருடாகாம கலக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு மாவு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறு பாருங்க, எள்ளு பூரணத்துக்கு அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, எள்ளு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீ இறக்கிக்கலாம். பூரணம் ரெடி பண்ணி ரெடி ஆயிடுச்சு பூரணம். இதை இறக்கி வேற தட்டுல மாத்திக்கலாம். பாருங்க, இப்ப நல்லா பெனஞ்சுக்கலாம். அழுத்தி பெனையணும். பெனஞ்சிட்டு காட்டுறோம் பாருங்க. பாருங்க, இப்ப நம்ம பெனஞ்ச மாவு சாஃப்டா பெனஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப இனி வந்து பூரண கொழுக்கட்டை பண்றதுக்கு பாத்திரலாம் எப்படின்ட்டு இந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கோங்க. இவ்வளோ அதை உள்ள போட்டுட்டு நல்லா அமுத்தி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஈவனா இருக்கிற மாதிரி இப்படி எடுத்து விடுங்க. பூரணம் வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஃபில் பண்ணியாச்சு. போதும். இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா மேலே வந்து அடைச்சிடலாம். மேலே பிணைஞ்சிட்டு இப்படி வச்சு மேலே அமுத்திடுங்க. பாருங்க, இப்படி அமுத்திடணும். ஃபுல்லாக சீல் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. பூரணம் வச்சுட்டு நீ அடுத்தது வந்து நம்மளுக்கு மடிக்கிறக்கு ஆரம்பிக்கலாம். பாருங்க, இப்படி பண்ணிக்கோங்க. இதுல இப்படி பண்ணிட்டு உள்ள பூரணம் வச்சுக்கோங்க. இப்படி பூரணத்தை வச்சுட்டு அதை இப்படி மடக்கி விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்படி மடிச்சுக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. பாதி வந்து எள்ளு கொழுக்கட்டையும் பாதி வந்து தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் பண்ணியிருக்கிறோம். நம்ம எடுத்த கொழுக்கட்டையும் இனி வேக வைக்கணும். பாருங்க, அடுக்கி வச்சதை எடுத்து உள்ள வச்சிடலாம் இட்லி பானையில. பாருங்க, நீ மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம ஸ்டீமர்ல வச்ச கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வந்து ராகி இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த சுட்டி படியில ரெண்டு படி மா ராகி மாவு எடுத்திருக்கிறேன். பாருங்க, ஒன்று போட்டிருக்கிறேன், இது ரெண்டாவது உள்ள கொட்டிட்டேன். இப்போ இதுலயே வந்து ஒரு படிக்கு ஒன்றரை படி சர்க்கரை வேணும். நீங்க இனிப்புக்கு சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், எது போட்டீங்கனாலும் இதுல வந்து ஒன்றரை படி போட்டுக்கங்க, ஒண்ணுக்கு ஒன்றரை. இப்போ நான் வந்து கருப்பட்டி துருவி வச்சிருக்குது.
ஏலக்காய் தூள், தேங்காய், முந்திரி பருப்பு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், வெள்ளை எள்ளு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பாருங்க, வடக்கல் வச்சு காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ராகி மாவு வறுத்துக்கலாம். போட்டுக்கங்க. எடுத்து வச்சிருந்த ராகி மாவு இதில் சேர்த்தியாச்சு. பாருங்க, இந்த ராகி மாவு வறுத்துருச்சு. இப்போ இதை மாற்றிடலாம். பாருங்க, இப்போ இதை ஆற வச்சிடலாம். பாருங்க, இப்போ இதுக்கு நெய் ஊற்றி நெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்க, முந்திரி செவந்துருச்சு, எடுத்துடலாம். இதே நெய்யில் எடுத்து வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். துருவுன தேங்காய் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து போட்டோம்னா அதோட மணம் நல்லா வருங்கிறதுக்கு வேண்டி இப்போ வறுத்துக்கலாம் நெய்யில். பாருங்க, எடுத்துடலாம். தேங்காய் வணங்கிருச்சு, நெய்யில் எடுத்துடலாம். இப்போ அதே சட்டியில் பாகு வச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை வேணும். நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன், மூணு வேணும். பாருங்க, இப்போ ஒரு கப்பு துருவி வச்ச கருப்பட்டி போட்டுக்கலாம், ரெண்டு போட்டுக்கலாம். இன்னொன்று மூணு கப் போட்டேன் நான் க துருவி வச்ச கருப்பட்டி. இது பாகு வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இது கரைஞ்சதுக்கப்புறம் வடிச்சிட்டு பாகு வச்சுக்கலாம். பாருங்க, போட்ட கருப்பட்டி கரைஞ்சிருச்சு. இப்போ வடிச்சிடலாம். பாருங்க, இப்போ வடிச்சது இப்படி இருக்குது. நீ அடுத்தது கொஞ்சம் ஊற்றி கொதிக்க வச்சு பாகா எடுத்துக்கலாம். பாருங்க, பாகு நம்ம ஊற்றி வடிச்சு ஊற்றுனதுக்கு கொதிச்சு கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியா இருந்தா போதும். இது ஆஃப் பண்ணிட்டு மாவு பிணைஞ்சுக்கலாம். பாருங்க, வறுத்து வச்ச மாவு ஆறிடுச்சு. அது மேலேயே நம்ம தேங்காயும் சேர்த்து போட்டுருக்கிற நெய்யில் வறுத்த தேங்காயும். இப்போ வந்து இது கூட வறுத்த முந்திரி சேர்த்துக்கலாம், எள்ளு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு கலக்கிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாகு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, மாவு பிணைஞ்ச மாவு இப்படி இருக்குது. நம்ம வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம் காயிருக்கு. அதுக்குள்ளே நம்ம இதைய பிடிச்சிடலாம். பூடி கொடக்கடையே எடுத்துடலாம். பாருங்க, இப்படி நாம்பிக்கோங்க. பாருங்க, இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சு. அடுத்தது நம்ம பிடிச்சி வச்ச கொலக்கட்டையும் உள்ளே வச்சிடலாம் வேகறதுக்கு.
வெந்துருச்சு.
பாருங்க, நம்ம கொலக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ராகி கொலக்கட்டை ரெடி. எள்ளுண்டை பிடிக்கிறது பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த படியில நான் மூணு படி எள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுலயே ரெண்டரை படி கடலமுத்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் அதுல நாலரை படி கருப்பட்டி துருவி வச்சிருக்கிறேன். வாங்க இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ எள்ளுருண்டை ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் எள்ளை வறுத்துக்கணும். நான் வந்து இது ரெண்டு பேட்சா வறுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பேட்ச் பேட்சா போட்டு வறுத்துக்கோங்க. பாதி போட்டேன்.
பாருங்க, இது வறுத்தரலாம். பாருங்க, எள்ளு வறுபட்டுருச்சு. இப்படி பொரியிற சத்தம் கேட்கணும். ரெண்டாவது பேட்ச் போட்டுக்கலாம். இதையும் வறுத்துட்டு காட்டுறேன் நான். ஆற வச்சிடலாம். வச்சு புடச்சி எடுத்துக்குங்க. இப்போ பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிடலாம், போடலாம். கடலமுத்து மிக்சியில் சேர்த்தியாச்சு. வறுத்து சுத்தம் பண்ணி வச்ச எள்ளும் சேர்த்துக்கலாம். இப்படி பேட்ச் பேட்சாக சேர்த்து எடுத்துக்குங்க, அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா கூட கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, இப்படி பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிட்டு வந்த எள்ளு உருண்டைக்கான இது இப்படி இருக்குது. நீங்கள் இது இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்க, நம்ம எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ கடலை உருண்டை பண்றது எப்படின்னு பார்க்கலாம். நிலக்கடலை உருண்டை. அதுக்கு வந்து நான் இந்த படியில ரெண்டு படி கடலை முத்தை எடுத்து வச்சிருக்கிறேன், வறுக்காத பச்சை கடலை. அதுக்கு தகுந்த மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணுங்கிற விதத்துல வெல்லம் பொடிச்சு வச்சிருக்கிறேன். பாருங்க, இதுல ரெண்டு கப்பு கடலை முத்து பச்சை. இது இப்ப வறுத்தரலாம். வாங்க, இப்ப நிலக்கடலை போட்டு வறுத்தரலாம். பாருங்க, இப்ப கடலை முத்து வறுத்துருச்சு. நம்ம இப்ப இதை எடுத்து வேறையில கொட்டி ஆற வச்சு தோலெல்லாம் போக வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, இப்ப கடலை முத்து நல்லா வறுத்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்து போ வச்சாச்சு. இது அடுத்தது வந்து இப்போ இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம வறுத்து வச்ச கடலை முத்துமே எடுத்து வச்ச வெல்லத்தையும் போட்டு மிக்சியில பேட்ச் பேட்சா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இது பாருங்க, இப்படி எல்லாம் உருட்டிருங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம கடலை உருண்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பால் கொழுக்கட்டை பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் இந்த சுட்டியில ரெண்டு சுட்டி அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். நம்ம கடையில வாங்குற கொழுக்கட்டை மாவு தான் அது. இதுல ரெண்டு எடுத்திருக்கிறேன். அதுல வந்து இதுல ஒரு கப் தேங்காய் பால், இதுல ஒரு கப் பசும்பால், இதுல ஒரு கப் வந்து வெள்ளைப்பாகு எடுத்திருக்கிறேன் நான். வாங்க இப்ப எப்படி பண்றதுன்னு பார்க்க போயிடலாம். பாருங்க, இதுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு தான் தண்ணி ஊற்றணும். ரெண்டு படி மாவு எடுத்திருக்கிறேன் இந்த சுட்டியில, அதனால நான் ரெண்டு சுட்டி தண்ணி ஊத்திக்கிறேன். பாருங்க, இது ரெண்டு கப் தண்ணி ஊத்தியாச்சு. இனி இப்ப வந்து அடுப்பு பருத்திடலாம். தண்ணி முத்துக்கொதி வந்துருச்சு. இனிமே எடுத்து வச்சிருக்கிற மாவு போட்டுக்கலாம். மாவு போட்ட உடனே கலக்கிருங்க நல்லா. மாவு ரெடி ஆயிடுச்சு. நீ இதுக்கு பால் கொழுக்கட்டைக்கு உருட்டிக்கலாம். கொஞ்சம் கை பாருங்க, மாவு இப்படி இருக்குது. ஆஹ் மாவு பிணையறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இவ்வளோ மாவு எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு நாலு உருண்டைக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து நம்ம ஒரு தனி இன்னொரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்றேன். இவ்வளோ மாவு இப்போ மாவு பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக டைட்டாக சாஃப்டாக இப்படி பிணைஞ்சு எடுத்துக்குங்க.
பாருங்க, இந்த அளவு குட்டி குட்டியாக உருட்டிக்கோங்க. இது எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இது வேக வைக்கிறதுக்கு நம்ம பசும்பால் ஊற்றி வேக வச்சுக்கலாம். பாருங்க, பால் பொங்கிருச்சு. பால் பொங்கினோடனே அது கூட நம்ம பண்ணி வச்சிருந்த உருண்டைகளை சேர்த்திக்கலாம். வேகட்டும். பாருங்க, இது இப்படி வெந்திருக்குது, பாதி வெந்துருச்சு, இன்னும் வேகணும். இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் பால் இப்பவே சேர்த்திக்கலாம். வச்சு நம்ம எடுத்து வச்ச மாவு கரைச்சாச்சு, இப்படி இருக்குது. இது எதுக்கு கரைச்சி உள்ள ஊத்துறதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா க்ரீமியாக திக்காக வர்றதுக்கு வேண்டியது அது ஊத்துறோம். இப்போ இதை அதில் சேர்த்திடலாம். பாருங்க, இதில் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். பாருங்க, ஊற்றின அரிசி மாவெல்லாம் சேர்ந்து திக்காயிருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாகு இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இது கருப்பட்டி பாகு எடுத்திருக்கிறேன், கரைச்சி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எதுவும் சர்க்கரை வெள்ளை சர்க்கரை வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்க, நான் க கருப்பட்டி பாகு உள்ள சேர்த்திட்டேன். ரெடி ஆயிடுச்சு. இது ஆஃப் பண்ணிடலாம் ஒன்று. பாருங்க, இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. மணி கொழுக்கட்டை பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுங்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். இது வந்து கொழுக்கட்டை மாவு, இதில் நான் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டது பொடுசா, கருகாப்பில் கொத்தமல்லி தழை, கடுகு, சீரகம், உளுந்து, கடலப்பருப்பு, இட்லி பொடி எடுத்துக்கோங்க. இது தேங்காய். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த அளவுக்கு அளவு ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த படி நீங்க எந்த இதுல எடுக்கிறீங்களோ அந்த ரெண்டு கப்பு தண்ணி வேணும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு படி ஒரு படின்னு அளவு சொல்லிட்டே இருக்கிறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். பாருங்க, இப்போ அம்மணி கொழுக்கட்டை செய்யறது தண்ணி அளந்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு படி ஊற்றியாச்சு. பாருங்க, ரெண்டாவது படி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க லைட்டா. இப்போ இது கூட வந்து தேங்காய் எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்போதான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கு தான் அது. பாருங்க, இதுதான் முத்துக்கொதி. உள்ள வந்து அந்த முத்து முத்தா நிற்கும், தண்ணிக்குள்ள நிற்கிறது. இந்த டைம்ல அடுப்பை கம்மி பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவு உள்ள போட்டு கலக்கிக்கலாம். பாருங்க, இப்போ இப்படி கலக்கிடலாம். இப்போ இப்படி உருண்டு வந்தோடனே மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கிறேன் நான். மாவு பிணைஞ்சிடலாம். அந்த நெய் நல்லா கையில் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு அழுத்தி பிணைங்க. மாவு மாவு பிணைஞ்சாச்சு இந்த மாதிரி. இப்போ இது வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்து இட்லி பானையில் வேக வைக்கணும். இப்போ உருட்டிடலாம் அதை. பாருங்க, இப்படி எண்ணெய் தடவிக்குங்க கையில். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டையை எடுத்து வச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துருங்க. பாருங்க, நம்ம எல்லா கொழுக்கட்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இந்த இட்லி பா பிளேட்ல வச்சு வேக வச்சிடலாம். பாருங்க, மூடி போட்டுடலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுற எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்க. இப்போ நம்ம அம்மணி கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்துக்கணும். உடனே எடுத்தீங்கன்னா ஒட்டிக்கும், கொஞ்சம் ஆறட்டும். வேக வச்சா ஆற வச்சா மினி கொ அம்மணி கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இதை தாளிக்கணும், தாளிச்சிடலாம். வடக்கல்ல காய வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுடலாம், சீரகம் போட்டுக்கலாம், உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம், வரமிளகாய் மூணு போட்டுக்கலாம், சின்னது வெங்காயம் போட்டுடலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இப்போ எடுத்து வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி பொடி எடுத்து வச்சிருக்கிறத போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பொடியுப்பு இவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு ரெடி பண்ணி வச்சிருந்தா அந்த மினி கொழுக்கட்டை போட்டுடலாம். போட்டு கலக்கினோம்னா அம்மணி கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ நம்ம அம்மணி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது இந்த welcome to Kalanjiyam family. இப்போ வந்து அரிசி கொழுக்கட்டை பண்ணுறது பார்த்தோம்னா எப்படின்னு, இது கார கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். நம்ம வந்து வீட்டில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி ஒன்றரை கப் வச்சுருக்கிறேன். தேங்காய் அதுலேயே ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்ந்து பொடியை கட் பண்ணி வச்சது ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். கருகாப்பில் மல்லித்தழை வச்சுருக்குது. வரமிளகாவும் காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு இதுதான் தேவை. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அரிசி இப்போ வந்து மிக்சியில் போட்டு ரவையை விட கொஞ்சம் பெருசாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டைக்கு வணக்கிடலாம். அரிசி அரைக்கிறதுக்குள்ள கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்குங்க. இது வந்து நெய் காய்ச்சின வடக்கல்ல அப்படியே வச்சிருக்கிறேன் நான். நீங்கள் வைக்கிறேன்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்குங்க. மிளகா போட்டுக்கலாம், வர மிளகாவும் பச்சை மிளகாவும். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கப் தேங்காய் போட்டிருக்கிறேன் நான். அப்போதான் தேங்காய் வெங்காயம் எல்லாம் வணங்கிடுச்சு. மாவு இந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்துக்குங்க. இதை ஊற்றிடலாம். அடுப்பு இதுக்கு வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. இவ்வளோ பொடி உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்லயே கருகாப்பில கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்த்திக்கிறேன். சுருளை வணக்கிட்டு காட்டுறேன் நான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது இறக்கிடலாம் அடுப்பை ஆஃப் பண்ணி. கொழுக்கட்டை இப்படி நாம்பி வச்சிருங்க. நம்ம மாவு வணக்கி வச்சது இவ்வளோ கொழுக்கட்டை உருண்டை வந்துருக்குது பாருங்க. தண்ணி காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இது மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வச்ச கொழுக்கட்டை வெந்திருக்கும், பாத்திரலாம். இப்போ பாருங்க, நான் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். பாருங்க, நம்ம கொழுக்கட்டை ரெடியா இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கான பிரசாதம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.